ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய், வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றுவது ஏன் அப்படின்னா, ஸ்ரீராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த போரில் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது ராவணன் சரமாரியாக அம்புகளை எய்தார். இதனால் ஸ்ரீராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் காயம் ஏற்பட்டுடுமோ என்ற எண்ணத்தில் அவர்களை தன் தோளில் சுமந்து கொண்டு சென்றார் அனுமன். அப்போது ராவணனின் அம்புகள் அனுமனை தாக்கி அவர் உடலில் காயங்கள் ஏற்பட்டது. அந்த காயங்கள் எரிச்சல் தணிய வெண்ணெயை தன் உடலில் பூசிக்கொண்டார் அனுமர். வெண்ணெய் குளிர்ச்சி தன்மையுடையது. அத்துடன் மேலும் அம்புகள் தன் உடலை தாக்க முடியாதபடி இருக்க வெண்ணெயை தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்டார் என்று ஐதீகம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தினால் குடும்பத்தில் இருக்கும் இன்னல்கள் மறையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்தது துளசி மாலை. இந்த துளசி பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது. அத்துடன் துளசி வாசம் செல்வம் பெருகச் செய்யும் என்ற ஒரு தத்துவமும் உண்டு. துளசி மாலையை ஆஞ்சநேயருக்கு அணிவித்தால் ராம கடாட்சம் பெற்று நல்ல கல்வி செல்வம் பெறலாம். அடுத்தது வெற்றிலை மாலை. அசோகவனத்தில் சீதையை கண்டு பேசிட்டு விடை பெற்றார் Anjaneyar. அப்போது ஆஞ்சநேயருக்கு ராவணனால் ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சிய சீதை ஆஞ்சநேயருக்கு எந்த தீங்கும் வராமல் இருக்க மலர்களால் ஆசி வழங்க நினைத்தார். ஆனால் அசோகவனத்தில் மலர்கள் கிடைக்காததால் தன் அருகில் இருந்த வெற்றிலை கொடியிலிருந்த வெத்தலையை பறித்து Anjaneyar தலையில் வச்சு உனக்கு வெற்றியும் நீண்ட ஆயுளுடனும் இருப்பாய் என்று ஆசி வழங்கினார் சீதா பிராட்டி. மேலும் Anjaneyar இலங்கையை விட்டு செல்லும் பொழுது அவருக்கு குளிர்ச்சியாலும் விஷப்பூச்சிகளாலும் ஆஞ்சநேயரின் உடலுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது என்ற எண்ணத்தில் உஷ்ணத்தன்மையும் விஷம் முறிக்கும் ஆற்றலும் கொண்ட வெற்றிலையை ஆஞ்சநேயருக்கு மாலையாக அணிவித்து ஆசி வழங்கினார் சீதை. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்த பிறகுதான் சீதை வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்பட்டது. ஸ்ரீராமரை எப்போது காண்போம் என்று கவலையில் இருந்த சீதையின் மனதில் தெளிவு பிறந்தது. ராவண வதம் முடிந்து ஸ்ரீராமனுடன் இணைந்தார் சீதை. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்ததால் தடைகள் நீங்கி அவருக்கு வெற்றி கிடைத்தது. அதைப்போல் நமக்கும் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். வெற்றிலை மாலையில் எத்தனை வெற்றிலை வைக்க வேண்டும் என்றால், இந்து தர்ம சாஸ்திரப்படி நாம் வைக்கக்கூடிய வெற்றிலை இரட்டைப்படையில் இருக்க வேண்டும். அதாவது எட்டு, பத்து, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இப்படி இரட்டைப்படையில் இருக்க வேண்டும். வெற்றிலையுடன் பாக்கு வைக்க வேண்டும். பாக்கின் எண்ணிக்கை ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது என்று ஒற்றைப்படையில் வைக்க வேண்டும்.
ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டும்போது இரண்டு வெற்றிலை ஒரு பாக்கு அல்லது நான்கு வெற்றிலை மூன்று பாக்கு என்று வைத்து கட்ட வேண்டும். மாலை கட்டும்போது வெற்றிலையின் நரம்பில்லாத முன்பகுதி வெளியில் தெரியுமாறு மடித்து உள்ளே பாக்கு வைத்து வாழை நார் அல்லது வெள்ளை நூல் அல்லது மஞ்சள் நூல் கொண்டு மாலையாக கட்டி போடலாம். அடுத்தது வடை மாலை. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்பார்கள். அந்த ராகு பகவான் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாத்த வேண்டும். அதுவும் உளுந்து வடை மாலை சாத்தினால் ராகு தோஷம் நீங்கும். ராகுவை விரட்டி அடித்தவர் தான் Anjaneyar. அதனால தான் நாம் வடை மாலை சாத்துகிறோம். திருமண தடைக்கும் செல்வத் தடைக்கும் ராகு பகவானும் ஒரு முக்கிய காரணம் என்கிறது நம் ஜோதிட சாஸ்திரம். ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அணிவித்து ராகு தோஷத்தில் இருந்து விடுபடலாம். ராகுவிற்கு உரிய உளுந்து, சனி பகவானுக்குரிய நல்லெண்ணெயில் செய்த வடை நூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் மாலையாக போடுவதால் நவகிரக தோஷங்கள் விலகுவதாக ஐதீகம். இவ்வாறு ஆஞ்சநேயரை வணங்குவதால் புத்தி பலம், புகழ், குறிக்கோள் குறிக்கோளை எட்டும் திறன், அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு வன்மை அனைத்தும் கிடைக்கும். அனைத்து நலன்களையும் அள்ளித் தருகின்ற Anjaneyar வழிபட்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.